ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயண நமஸ்கிருத்யம் நரஞ்சைவ நரோத்தம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயோதீரி நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி ந சமம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குரு தீனதாரிணம் பரமானந்தமாதம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கயா சக்ஷுர்மிலிதம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஜெய ஸ்ரீ பிரபுபாத, ஜெய ஸ்ரீ குருதேவ். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் 6வது ஸ்கந்தம் 14வது அத்தியாயம். இப்போ நம்ம போன அத்தியாயத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்திரன் வந்து விருத்தாசுரனை கொன்னாச்சு. ஸோ கொன்னதுனால அந்த பாவத்தினால என்ன ஆகுது, ஒரு சண்டால வயசான பெண் வந்து பெண் ரூபத்துல அந்த பாவம் ரூபம் வந்து இந்திரனை வந்து திரட்டிட்டே வருது. ஸோ இந்திரன் வந்து எங்க போனாலும், ஆகாசத்துல பறந்து போனாலும் சரி, எங்க போனாலும் அந்த பாவ ரூபம் அந்த உருவம் வந்து திரட்டிட்டே வருது. ஸோ அப்படி பின்னாடியே வரும்போது இவர் வந்து பயந்துட்டு என்ன பண்றாரு, மானசரோவர் அந்த ஏரிக்குள்ள போய் அங்க போய் ஒளிஞ்சுக்கிறார். ஸோ அதுவும் எப்படின்னா ஒரு தாமரை தண்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறார். எத்தனை நாட்கள் அப்படின்னா 1000 வருடங்கள் உணவில்லாம தூக்கம் இல்லாம அவர் வந்து அந்த தண்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ அதுக்கப்புறம் பகவானுடைய கருணையில, மகாலட்சுமியோட கருணையில அவர் வந்து திரும்பவும் அவருடைய பாவங்கள் நீங்கி வெளியே வந்து அந்த அஸ்வமேத யாகம் எல்லாம் செஞ்சு அவருடைய பாவத்தெல்லாம் கழிச்சு அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன பண்றாரு, திரும்பவும் தன்னுடைய இந்திர பதவிக்கு போறாரு. ஓகேங்களா? இதை பார்த்தோம். அப்பதான் வந்து பரிஷித் மகாராஜ் வந்து கேட்கிறாரு. ஸோ இந்த அத்தியாயத்துல ஸ்டார்ட் ஆகுது. பரிஷித் மகாராஜ் வந்து சுகதேவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா, ஓ கற்றறிந்த பிராமணரே, ஆக்சுவலா அசுரர்கள் எந்த குணத்துல இருப்பாங்க அப்படின்னா ரஜோகுணம் மற்றும் தமோ குணத்தால இருப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் பாவிகளாகவும் இருப்பாங்க. அதனால அவங்க வந்து அசுரர்களாக பிறக்கிறாங்க. ஆனா இப்படி இருக்கும்போது இந்த விருத்தாசுரன் அவன் வந்து எப்படி பகவான் பரம புருஷராகிய பகவான் நாராயணருடைய அன்பை பெற்றான், அது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்ட்டு அவர் வந்து கேள்வி கேட்கிறார். ஆல்ரெடி நம்ம வந்து பகவத்கீதையில பார்த்தோம் அப்படின்னா, பகவத்கீதையில வந்து முற்பிறப்பிலும் இப்பிறப்பிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு அனைத்து பாவ விளைவுகள் யாருக்கு அழிஞ்சிருக்கோ அவங்க இந்த மாயையிலிருந்து விடுபடுவாங்க. மாயையிலிருந்து, இருமையிலிருந்து, இரண்டுகள் தெரியும் இல்லையா, சுகம் துக்கம் லாபம் நஷ்டம், இதுல இருந்தெல்லாம் விடுபட்டு பகவானுடைய அன்புக்கு பாத்திரம் ஆவாங்க. ஆனா இங்க வந்து விருத்தாசுரன் ஒரு அசுரன், அவன் எப்படி பக்தனாக மாறினான், இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்றத இங்க வந்து பரிஷித் மகாராஜுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆக்சுவலா சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாரு? ஏன்னா இதெல்லாம் பரிஷத் மகாராஜ் வந்து கேள்வி கேட்கிறார். அதாவது சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் தேவர்கள். அப்படி இருக்கும்போது அந்த பௌதீக குணங்களிலிருந்து விடுபட்டவர்கள் சிறந்த முனிவர்கள், ரிஷிகள் எல்லாம் இருக்காங்க. ஆனா பக்தர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அரிதானவர்கள். பகவானுடைய பக்தர்கள் ரொம்ப அரிதானவர்கள். ஆனா இதுல இந்த அசுரனாக இருக்கக்கூடிய இந்த விருத்தாசுரன் எப்படி ஒரு சிறந்த பக்தனாக இருக்க முடியும்? அதுதான் இந்த கேள்வியே, அவர் கேட்கிற கேள்வி. ஏன்னா இந்த ஜட உலகில வந்து எத்தனையோ அணுக்கள், அணுக்கள்னா எத்தனையோ ஆக்டம்ஸ் சொல்லுவோம் இல்லையா, ஆக்டம். ஸோ அத்தனை அணுக்கள் இருக்கு. அத்தனை அணுக்களும் ஜீவராசிகள் தான். ஸோ அத்தனை ஜீவராசிகள் இருக்கு. அதுல வந்து சிலரே தான் மனிதர்களாக பிறக்கிறார்கள். இப்ப நீங்க பாக்குறீங்களா, இந்த ஒயிட் பேப்பர் ஃபுல்லா என்ன அவ்வளோ ஜீவாத்மாக்கள் இருக்கு. அதுல மனிதர்களாக பிறவி எடுத்து இந்த ரவுண்ட்ல இருக்கிறவங்க மாத்திரம்தான். அதுல இந்த ஆரஞ்சு ரவுண்ட்ல இருக்கிறது என்ன அப்படின்னா கர்மிகள். என்ன சாப்பிடுறது, தூங்குறது, சந்ததி உற்பத்தி பண்றது, தற்காத்து கொள்றது, இந்த விஷயங்களை பண்ணக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். சோ அடுத்தது ஞானிகள். ஓ, பகவான் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு பகவானை பற்றிய கொஞ்சம் ஞானம் தெரிஞ்சவா அந்த ப்ளூ கலர் இதுல இருக்கிறவா, ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் இதுல இருக்கிறவங்க என்ன அப்படின்னா, ஓகே பகவான் ஒருத்தர் இருக்காரு, சோ நம்ம இத்தனை காலம் என்ன பண்ணியாச்சு, மனைவி, குழந்தைகள், சுகங்கள், ஐஸ்வர்யங்கள், சொந்த பந்தங்கள்ட்டு அனைத்தையும் நம்ம அனுபவிச்சாச்சு. இதுக்கு மேலேயாவது நம்ம வந்து பகவானை பற்றி நினைக்கலாம் அப்படின்னு வானப்பிரஸ்தா ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இவ்வளவு பேர் கொஞ்சம் தான். ஸோ அதையும் மீறி சந்நியாசம் எடுக்கக்கூடியவர்கள் வேண்டாம், இந்த பௌதிக சங்கமே எனக்கு வேண்டாம், நான் சந்நியாசம் வாங்கிட்டு நித்தியமா பகவானோட கைங்கரியத்துல என்னுடைய வாழ்க்கையில இந்த பௌதிக லோகத்துல நான் நித்தியமா பகவானோட கைங்கரியத்துல இருக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய சன்னியாசிகள் இவ்வளவு பேர் தான். ஸோ இது அனைத்தையும் விட பகவானுடைய சிறந்த பக்தர்கள் பாருங்க இவ்வளோண்டு தான். ஸோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா பாருங்க, இவ்வளோ பெரிய இந்த ஒயிட் ஷீட்ல பக்தர்கள் எவ்வளோண்டு நடுவுல இருக்கிற it's very small size. So 1%, 1%க்கும் இன்னும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அவ்வளோ கம்மியான அளவுல தான் யார் இருக்காங்க, சுத்த பக்தர்கள். கிருஷ்ணர் மற்றும் நாராயணரோட சுத்த பக்தர்கள் அவ்வளோ கம்மியா தான் இருக்காங்க.
ஸோ இதுல இருந்து நாம எந்த நிலையில இருக்கோம், எந்த நிலைக்கு நாம போகணும் அப்படின்றத நீங்க யோசிச்சுக்கலாம். ஸோ இங்க இருக்கக்கூடிய மொத்த ஜீவராசிகள் எங்கேயாவது இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ இல்லைன்னா கர்மீசில் இருக்கணுமா, ஞானிசில் இருக்கணுமா, வானப்பிரஸ்தில இருக்கணுமா, சன்னியாசிகள் இருக்கணுமா, இல்ல சுத்த பக்தர்கள், ஸோ பியூர் டிவோட்டிஸ் அந்த நிலையில நம்ம இருக்கணுமா அப்படின்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அதுதான் வந்து இங்க கேள்விகளாக கேட்கிறார். ஏன்னா சுகதேவரே, ஏன்னா ரொம்ப சிறந்த பிராமண சுகதேவரே, நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த மத கோட்பாடுகள் பின்பற்றக்கூடியவர்கள் சிலரே தான். ஸோ அதுலயும் சில பேர் தான் என்ன பண்றாங்க, முக்தி அடையணும்னு விருப்பமே படுறாங்க. அதாவது கோடிக்கணக்கானவர்கள்ல ஆயிரக்கணக்கானவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, முக்திக்கு அடையணும். அதுலயும் என்ன பண்றாங்க, சில பேர் தான் என்ன பண்றாங்க, இந்த சமூகம், நட்பு, அன்பு, தேசம், வீடு, மனைவி, குழந்தைகள் அனைத்து பௌதிக சுகங்களே விட்டு அவங்க வானப்பிரஸ்தம் போறாங்க. ஸோ அதுலயும் இன்னும் சிறந்த அவங்க தான் யாரும் சன்னியாசிக்கு போறாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க, பக்திக்கு போறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து ஐந்தாவது அத்தியாயத்துல, சரி ஐந்தாவது ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். அதாவது விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் அவர்களும் இந்த ஸ்லோகத்துல ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முக்திக்கு ஆசைப்படுறது மாத்திரம் போதாது, ஸோ அதுக்கான பிரயத்தனமும் படணும். ஐயோ எனக்கு முக்தி வேணும், முக்தி வேணும், சும்மா வாய் அளவில் இருக்கக்கூடாது, அதற்கான செயல்பாடுகள் இருக்கணும். So first activities is very important இல்லையா? ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே பௌதிகத்துல உட்காந்துட்டு நான் எனக்கு முக்தி வேணும்னா அது எப்படி சாத்தியமாகும்? இப்போ நீங்க பாக்குறீங்க இல்லையா? ஸோ இது வந்து கர்மிகள், ஞானிகள், வானப்பிரஸ்தா, சன்னியாசிகள். ஸோ இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜஸ். லாஸ்ட் is முக்தி, அதாவது மோட்சம், பகவானுடைய சிறந்த சிரேஷ்டமான பக்தர்கள். நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஞானிகள், யோகிகள், கர்மிகள் இவங்கெல்லாம் என்ன, குற்றவாளிகள் தான். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து கிருஷ்ணர் மேல முழுமையான பக்தி செலுத்துறதே இல்லை. ஒரு மாதிரி மாயாவாதிகளா அருவவாதிகள் போல செயல்படுறாங்க. ஏன்னா ஒரு பக்தன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா நாராயண பராயணன். சோ நாராயண பராயணனா அதாவது ரெட் நடுவுல இருக்கு பாருங்க, அவங்கதான் சிறந்த பக்தர்கள். அந்த ஸ்டேஜுக்கு இவங்க எல்லாம் போறதே இல்லை.
அவங்க வந்து வெறும் நானும் பக்தி பண்றேன் ஆனா அருவவாதியா இருப்பாங்க. அதாவது எப்படி அரிசி இல்லாத அதாவது பதிருன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அரிசி இருக்காது, வெறும் ஆனா நெல்லு போல இருக்கும். புரியுதுங்களா? நம்ம அரிசி இருக்கக்கூடிய நெல்லை இடிச்சோம்னா நமக்கு என்ன ஆகும்? உமி தனியா வந்துடும், தவிடா உமி தவிடு ஏதோ வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் அரிசி உள்ள இருந்து வெளியே வந்துடும். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அரிசியே இல்லாத இந்த பதிருன்னு கரெக்டா? பதிர பதிர், ஓகே. ஸோ அரிசியே இல்லாத அந்த பதிர், ஸோ அதை வந்து இடிக்கிறாங்க. ஆக மொத்தம் அவங்க கிடைக்கக்கூடிய ரிசல்ட் என்ன? Zero, no use. ஏன்னா அவங்க பிரம்ம ஜோதியில கலப்பாங்க, திரும்பவும் அவங்க இந்த பௌதிக லோகத்தை வாபஸ் வந்துடுவாங்க. அதே அரிசி இருக்கக்கூடிய நெல்லை இடிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? அரிசி கிடைக்கும், உணவா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியே இல்லாத பதிரை இருக்கக்கூடிய இடிக்கிறதுனால என்ன கிடைக்குமோ அதுதான் இந்த ஞானிகள் யோகிகள் இவங்க பண்ணக்கூடியது. ஸோ அவங்க என்ன பகவானுக்கு பக்தி பண்றதே கிடையாது. ஏன்னா அவங்களுடைய தாட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க வந்து எப்படி நமக்கு ஒரு உடம்பு இருக்கோ அது போல பகவானுக்கு ஒரு உடம்பு, அவ்வளவுதான். ஏன்னா பக்தர்கள் மாத்திரம்தான் என்ன, பகவானுடைய நாம ரூப குண லீலைகள் அனைத்துமே சிரேஷ்டமானது. பகவானுடைய நாமத்துக்கும் ரூபத்துக்கும் வித்தியாசம் கிடையாதுன்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அப்படி கிடையாது. ஓ, நம்மளை போலயே அவரும் வந்து மனுஷரா பிறந்திருக்காரு இந்த லோகத்துல, அவ்வளவுதான், முடிஞ்சது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து சாட்சாத் பகவானா அவதாரமா எடுத்து மனித ரூபத்துல அவதாரம் எடுத்தாரு. சோ அவரை கண் எதிரிலேயே பகவான் எல்லாரும் பார்த்தாங்க அந்த டைம்ல. ஏன் பக்தி வரல அவங்களுக்கு? ஏன் பக்தர்களாக மாறல? சில பேர் மாத்திரம்தான் கிருஷ்ணரை பகவான் ஏத்துண்டாங்க, பல பேர் ஏத்துக்கல. இப்ப ஏத்துன்றதுல யாருன்னு பாத்தீங்கன்னா பாண்டவர்கள், திரௌபதி, குந்தி, உத்தரா, அப்புறம் பீஷ்மர், விதுரர், அக்ரூரர், உத்தவர், இப்படி சில பேர் மாத்திரம்தான் பகவான் ஏத்துண்டாங்க. அதே மத்தவாலாம் பகவான் ஏத்துக்கவே இல்லை. ஓ, நம்மளை போல ஒரு மனுஷ ரூபம்தான் எடுத்திருக்காரு, அவ்வளவுதான், முடிஞ்சது. ஸோ அதனால அவங்க அக்செப்டே பண்ணல. பகவான் கண்ணெதிரிலே இருந்தாலும் பகவானை வந்து அவங்க ஏத்துக்கல. இவங்கெல்லாம் எப்படி முட்டாள்கள், அறிவீனர்கள். திருதராஷ்டிரன், கௌரவர்கள், கண்ணெதிரிலே பகவான் இருக்காரு. பகவான் தன்னுடைய லீலையை காட்டினாலும் அவங்க வந்து ஒத்துக்கிறது இல்லை. இல்ல, அவ்வளவு அகங்காரம்.
இப்ப சொல்லுங்க, இவங்களால எல்லாம் பகவானுடைய லோகம் போக முடியுமா? கண்டிப்பா முடியாது. இப்ப பக்தி இல்லை அப்படின்னாலே கண்டிப்பா அவங்களுக்கு பகவானுடைய லோகத்துக்குள்ள நுழையிற அந்த அனுமதி வந்து கிடைக்காது. வெறும் பகவானுடைய அந்த ஞானிகள் எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா வெறும் பிரம்மஜோதியோட உட்காந்துட்டு அப்படியே திரும்ப வாபஸ் அந்த பௌதிக லோகத்துக்கு வந்துரும். ஏன்னா பகவானே பகவத்கீதையில சொல்றாரு, நான் வந்து மனித ரூபத்துல அவதாரம் எடுக்கும் போது மூடர்கள் என்னை வந்து ஏளனம் செய்யறாங்க, என்னை வந்து ஏளனம் செய்யறாங்க, அவங்களுக்கு என்னை பத்தி தெரியறதே இல்லை. ஏன்னா பகவான் தன்னுடைய லீலைகளை காட்டுறாரு, திவ்ய ரூபத்தை பார்த்தாலும் அவங்களுக்கு புரியறது இல்லை, ஏளனம் செய்றாங்க. சோ பரம்பாவம், பகவானுடைய லீலைகள் ரூபங்கள் அவங்களுக்கு தெரியறதே இல்லை. பாருங்க எவ்வளவு ஒரு முட்டாள், எவ்வளவு அன்பார்ச்சுனேட் ஜனங்க பாருங்க. சோ அப்படி அவங்க ராட்சச தன்மை, ராட்சச குணங்கள், நாஸ்திக கருத்துக்கள் நல்லா கவரப்பட்டு இருக்காங்க. சோ பகவானுக்கும் பகவானுடைய ரூபத்துக்கும் பகவானுடைய நாமத்துக்கும் வித்தியாசம் என்னன்னு அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. பகவான் இவ்வளவு சிரேஷ்டமானவன்னு தெரியல, தன்னை போல ஒரு மானிடன் அவ்வளவுதான் அவங்க நினைக்கிறது. சோ எப்ப ஒருத்தன், அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்வர்க்கம் போகிறதுக்காக பக்தி பண்ணுவாங்க. சோ சொர்க்கம் போயிட்டு திரும்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கிருந்து திரும்ப வாபஸ் இங்கே தான் வராங்க பௌதிக லோகத்துக்கு, அதுவும் தெரியறது இல்லை அவங்களுக்கு. சோ பகவானை பரிபூரணமாக யார் ஒருத்தன், சுண்வதம் ஸ்வாகத கிருஷ்ணா புண்ணியஸ்ரவண கீர்த்தனக. சோ யார் ஒருத்தன் பகவானை பரிபூரணமாக தன் ஹிருதயத்தில் வைக்கிறானோ அவனால மாத்திரம்தான் என்ன பண்ண முடியும், பகவானுடைய நாமத்தை சொல்ல சொல்ல, பகவானுடைய லீலைகளை கேட்க கேட்க அவனுடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய சில கல்மஷங்கள், சில பௌதிக ஆசைகள் அனைத்துமே என்ன ஆயிடும் அப்படின்னா தன்னால விலகி போயிடுமா. ஒரு இடத்துல விளக்கு எரியறது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இருட்டு விலகி ஓடிடுறது இல்லையா? அது போல பகவானை யார் ஒருத்தன் நாமஜபம் பண்றானோ, யார் ஒருத்தன் பகவானை பற்றி கேட்கிறானோ அவனுடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய கல்மஷங்களாகட்டும் இந்த பௌதிக ஆசைகள் எல்லாம் விட்டு ஓடிடும். சோ இப்படி கோடிக்கணக்கானவர்கள் என்ன பண்றாங்க, பக்தி பண்றாங்க. அதுல ஆயிரக்கணக்கானவர்கள் கொஞ்சம் ஓகே நம்ம கொஞ்சம் பக்தியில முன்னேறலாம்னு நினைக்கிறாங்க. அதுல இன்னும் நூற்றுக்கணக்கானவர்கள் தான் கொஞ்சம் பக்தியில முன்னேறுவாங்க. அதுல சிலரே தான் சுத்த பக்தர்களாக மாறுவார்கள். சோ அப்படி மாறக்கூடியவர்கள் யாருமே நாராயண பராயணன். நீங்க பாத்தீங்க அப்படின்னா 9 கோடி தேவர்கள் இருக்காங்க, 7 கோடி முனிவர்கள் இருக்காங்க. அதுல சிலரே தான் நாராயண பராயண அப்படின்னு அழைக்கப்படுகிறார்கள். பாருங்க, 9 கோடி தேவர்கள், 7 கோடி ரிஷிகள், முனிவர்கள். இதுல நாராயண பராயண ஒரு சிலர் தான் இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப மத்தவங்க எல்லாம் மத்த ஸ்டேஜஸ்ல இருக்காங்க. ஓகே, சோ இததான் அவர் வந்து கேள்விகளாக கேட்டுன்னு இருக்கார். சோ இப்படியாப்பட்ட பாவமிக்க அசுரனும் யாரு? விருத்தாசுரன். அசுரனா ஒருத்தன் பிறந்தானா ஏதோ பாவம் பண்ணிருக்கான், அதனாலதான் அவன் அசுரனா பிறந்திருக்கான். அதனாலதான் அவர் அப்படி ஒரு கேள்வி கேட்கிறார். பாவமிக்க அசுரன், புகழற்றவன், புகழ் இல்லை அவனுக்கு. சோ யுத்த நெருப்புல வந்து கஷ்டப்பட்டான், கவலைப்பட்டான். சோ அவன் வந்து அந்த யாக தீயிலிருந்து அப்பதான் வெளியே வந்தான். அந்த யஜ்ஞத்திலிருந்து அப்பதான் வெளியே வந்தான். உடனே சண்டை யுத்த களம் ஆரம்பிச்சிருச்சு, சண்டை போட ஆரம்பிச்சிருச்சு. அப்படியேப்பட்ட அசுரனுக்கு எங்கிருந்து கிருஷ்ண உணர்வு கிடைச்சது? எப்படி அவனுக்கு சத்சங்கம் கிடைச்சது? எப்படி இவன் நாராயண பராயண, நாராயண பராயணனா ஒரு சிறந்த பக்தன் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் எப்படி கிடைச்சது? யஜ்ஞத்திலிருந்து வெளியே வந்த உடனே எப்படி இது கிடைச்சது? எப்படி இது சாத்தியமாச்சு? ஓ பிரபுவே, சுகதேவ கோஸ்வாமியே, இந்த விருத்தாசுரன் இந்த பாவமிக்க அசுரனா இருந்தும் யுத்தத்துல சத்திரியர்கள் போல வந்து சண்டை போட்டான். ஆனா தேவேந்திரன் இந்த இந்திரன் வந்து அவன் சண்டை போட்டு அவன் பேசின போது ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சான். ஒரு அசுரனை பார்த்தா அவன் எப்படி இப்படி சந்தோஷம் அடைய முடியும்? ஒரு பக்தனை பார்த்தா மாத்திரம்தான் எல்லாருக்கும் சந்தோஷம் அடைவாங்க. மத்த யாரை பார்த்தாலும் அப்படி சந்தோஷம் வராது. ஒரு அசுரனை பார்த்து எப்படி தேவேந்திரன் வந்து ஒரு சந்தோஷம் அடைஞ்சான், எப்படி இவன் வந்து ஒரு கிருஷ்ண பக்தன், மிக சிறந்த பக்தன் அப்படின்ட்டு இந்திரனே சொன்னான். இது எப்படி சாத்தியமாச்சு? ரொம்ப முரண்பாடா இருக்கே. அப்பதான் அவன் யாகத்துல இருந்து வெளியே வந்தான். வெளியே வந்து உடனே சண்டை போட்டுட்டு இருந்தான். அப்ப இந்திரன் வந்து இவனை புகழறான், நீ ஒரு சிறந்த பக்தன், நாராயண பராயண சிறந்த பக்தன், இது எப்படி சாத்தியமாச்சு? எனக்கு இந்த சந்தேகத்தை தயவு செஞ்சு எனக்கு வந்து விளக்குங்க, எனக்கு புரியல, இதற்கான விடை எனக்கு தெரியல, நீங்க தயவு செஞ்சு எனக்கு இது முதல்ல விளக்குங்க அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றார்.
ஸோ இந்த கேள்வி கேட்ட உடனே ஆக்சுவலா இவங்க, அதாவது சுகதேவரும் பரீட்சித்தும் பேசின்னு இருக்கிறத யார் யாருக்கு சொல்லிட்டு இருக்கா? சூத கோஸ்வாமி நைமிஷாரண்யத்தில் இருக்கக்கூடிய சௌனகாதி ரிஷிகளுக்கு சொல்லிட்டு இருக்கார் இல்லையா? சோ இப்ப சூத கோஸ்வாமி சொல்றார், பரீட்சித் இப்படியெல்லாம் கேள்வி கேட்டாச்சு, புத்திசாலித்தனமான கேள்விகள். இந்த புத்திசாலித்தனமான கேள்விகள் ரொம்ப சக்தி வாய்ந்த முனிவரான சுகதேவ கோஸ்வாமி தன்னோட சீடரான பரீட்சித் மகாராஜ் ரொம்ப அன்பா பேச ஆரம்பிச்சார். இவ்வளவு புத்திசாலியா கேள்வி கேட்டான் இல்லையா அப்படின்னு இப்ப சுகதேவ கோஸ்வாமி வந்து பேச ஆரம்பிக்கிறார். ஆக்சுவலா இந்த கதையை வந்து எனக்கு யார் சொன்னது? வியாசர், வியாசதேவர், நாரதர், தேவலர், இவங்க 3 பேர் வாயால நான் இதை கேட்டிருக்கேன். வியாசர் அவங்களுடைய அப்பா, நாரதர் வியாசதேவருடைய குரு நாரதர், சோ தேவலர் பெரிய ரிஷி. சோ இவங்க பேசி நான் கேட்டிருக்கேன், இவங்க சொல்லி நான் கேட்டிருக்கேன். சோ இதே போல அஜமிலா ஸ்டோரிய இவர் சொல்லும் போது இவர் சொல்லி நான் கேட்டிருக்கேன் அப்படின்னுட்டு அவர் வந்து சத்தியம் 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 சொல்லி இந்த கதை எனக்கு சொன்னாரு அப்படின்ட்டு சுகதேவ கோஸ்வாமி சொன்னார் பரிஷத் மகாராஜுக்கு. ஏன்னா நம்ம வந்து 5வது ஸ்கந்தம் கடைசியில நம்ம பார்த்தோம் அப்படின்னா எத்தனை நரகலோகங்கள் இருக்கு, அந்த நரகலோகத்தில் இருக்கக்கூடிய சிக்ஷைகள் என்ன, எப்படி ஜீவாத்மாக்கள் அங்க கஷ்டப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள் நம்ம பார்த்தோம். சோ இந்த துன்பத்திலிருந்து அவங்க விலக்கக்கூடிய, அவங்க எப்படி விலக முடியும், எப்படி அவங்க அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான வழி என்ன, அவங்க அந்த இடத்துக்கு போகாம இருக்கிறதுக்கான வழி என்ன, இந்த ஜனங்கள் அந்த இடத்துல போகாம இருக்கிறதுக்கான ஒரு இத மாற்று என்ன இருக்கு சொல்லுங்கன்னும் போது அப்பதான் அவர் வந்து அஜமிலா ஸ்டோரி வந்து சொன்னார். சோ அந்த அஜமிலா ஸ்டோரி நான் வந்து இவங்களுடைய வாயால கேட்டேன் அப்படின்னுட்டு சுகதேவ கோஸ்வாமி சொல்றார். சோ இப்ப இதுதான் உங்களுடைய கேள்வி. உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சுகதேவ கோஸ்வாமி நான் இவங்களுடைய வாயால இந்த அஜமிலா ஸ்டோரியை கேட்டேன், இது யார் யார் யாருக்கு சொன்னது அப்படின்னு இப்ப கேள்வி. நீங்க தான் இப்ப அதுக்கான ஆன்சரை சொல்லணும்.